ஸோ அங்கே க்ரௌடு ஃபார்ம் ஆயிடுச்சா, க்ரௌடு ஏறிடுச்சான்னு வந்து லீடர்ஸ் எப்போவுமே, இது லீடர்ஸோட குவாலிட்டி சார். எப்போவுமே லீடர்ஸ் என்னன்னா வெளியில இருந்துட்டு கேட்பாங்க. அவங்க டைம் வந்து பத்து மணியாக இருந்தாலும் கூட பத்து மணிக்கெல்லாம் வரமாட்டாங்க, வர முடியாது. ஒருவேளை க்ரௌட் பத்து மணிக்கே ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வருவாங்க. இல்லை பத்து மணிக்கு வர முடியல, பத்து மணி பத்து மணிக்குள்ள க்ரௌடு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்க, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், இன்னும் மேன் பவர் வரதுக்கு எவ்வளோ நேரம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் வருவாங்க. லெவன் ஓ கிளாக்
அப்ப அது அது வரைக்கும் அங்க நிக்கவங்க எல்லாம் வெயில்ல சாகணும்.
வேற ஆப்ஷன் இல்லை. இங்கே இந்த அரசியல் sir, தமிழகத்தில் இருக்க sir அரசியல் கலாச்சாரம் சார்.
How cruel you are, how cruel you are, how cruel you are, how cruel you are, how cruel you areன்னு கேட்டேன்.
இதை நீங்க வந்து திமுக கேட்கலாம் sir. sir chief மினிஸ்டர்கிட்ட கேட்கணும், சீஃப் மினிஸ்டர்கிட்ட கேட்கணும்.
எதுக்கு திமுக கூட்டத்தில் வந்து நான் சீஃப் மினிஸ்டர் கேட்கிறேன், தவெக கூட்டத்தில் நடந்திருக்கு வெயில், நாங்க கிரவுட்ல சார் உங்களை பார்க்க வர்ற ஒருத்தனை நான் வெயில்ல உன்னை நிக்க வைப்பேன்னு சொல்றது எவ்வளவு குரூரமானது சார்.
ஏன்னா அவர் அப்படி தானே பண்றார் சார். அது இல்ல சார், எல்லா அரசியல்வாதியுடைய சார் எல்லா அரசியல்வாதி தலைவர்களுக்கும் சார் எல்லா அரசியல்வாதி தலைவர்களும் எல்லா அரசியல்வாதி தலைவர்களும் அங்க கிரவுட் வந்துருச்சா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போவாங்க. இது நேச்சர், எல்லா அரசியல்வாதிக்கும் தெரியும்.